ஹலோ நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு எங்கன்னு பார்த்தோம்னா அபர்ணா ஆட்டு பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கரிசல்குளம். இதில் உள்ள அனைத்து கொடியாடுகளும் விற்பனைக்கு. விற்பனைக்கு இருக்கிற ஆடுன்னு பார்த்தீங்கன்னா செவலப்போர், கரும்போர், செம்போர், புளியம்போர், வெள்ளைப்போர் போன்ற ஆடுகள் விற்பனைக்கு இருக்குது. ஜோடி இவங்க சொல்கிற விலைன்னு பார்த்தோன்னா ஜோடி 25,000 அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாரம் சென்னைக்கு டெலிவரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாராச்சும் சென்னையிலேருந்து வாங்க விரும்புனீங்கன்னா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 9944823270 என்கின்ற எண்ணிற்கு அழைத்து பேசுங்க. அவங்களோட பேர் பாண்டி.
அங்கிட்டு பற்றி அங்கிட்டு பற்றி அப்படி பற்றி அங்கிட்டு பற்றி.